சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம். ரொம்ப நேரமா அந்த சிம்ம ராசிக்கு பலன் சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா என்ன ஆச்சு இவங்களுக்கு, இந்த ஏழாம் இடத்தில் கண்டச்சனியாக வந்து பிறகு எட்டாம் இடத்தில் சனி போய் எட்டாம் இடத்தில் இருந்த ராகு ஏழாம் இடத்துக்கு வந்து நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டது, அவமானப்பட்டது, தோல்வி அடைந்தது, சுருங்கியது, சுருண்டு போனது, வேறு வழி இல்லாமல் இவர்கள் தொலைந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தான் ஏற்பட்டது. இந்த அசத்த போவது யாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி முதல்லலாம் வரும். அந்த இடத்துல ஒரு சிம்மராசிக்காரர் போய் நின்னோம் அப்படின்னா இந்த நவம்பர் மாதத்தில் சிங்கம் சிங்கிளாகத்தான் வரும். அசத்த போவது சிங்கராசிக்காரர்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு இந்த கிரக நிலைகள் இந்த மாதத்தில் சாதகமாக இருக்கிறது. என்ன சார் அப்படின்னா, இவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்த, இவங்களை சுருட்டி போட்ட, இவங்களை உருட்டி விட்ட அந்த சாட்டன் எட்டாம் இடத்தில் இவங்களுக்கு டெட் அகெயின்ஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ம பகை, அந்த சாட்டன் இப்போ குருவுடைய பார்வையில் வந்து விடுகிறது. அப்போ